சேலம் மாவட்டம் கொண்டநாயக்கன்பட்டி கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள அரசு உயர்நிலைப்பள்ளி உள்ளிட்டவற்றை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்து ஐநூறாக உயர்த்தியது.
அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
அவர்களுக்கான பராமரிப்பு உதவித்தொகையை ஆயிரத்து ஐநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தியது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சிறப்பு பள்ளி மாணாக்கர்களுக்கு உணவூட்டும் மானியம் ரூபாய் தொள்ளாயிரத்திலிருந்து ரூபாய் ஆயிரத்து இருநூறாக உயர்த்தியது போன்ற பல சிறப்பான திட்டங்களால் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் இன்று திறனுற்று பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது அரசு செவி மாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி. இப்பள்ளி ஆண் பெண் இருபாலருக்குமான உண்டு உறைவிட பள்ளியாகவும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் நீண்ட நாள் கோரிக்கை தங்களுக்கென்ற சொந்த பள்ளி கட்டிடம் வேண்டும் என்பதே. இம்மாணாக்கர்களின் கனவுகளுக்கு சிறகு பூட்டும் விதமாக சேலம் மாவட்டம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிராமத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு ஒன்று புள்ளி மூன்று ஒன்று ஏக்கர் பரப்பளவில் நிலம் தெரிவு செய்யப்பட்டு ரூபாய் ஆறு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு தளங்கள், பதினைந்து வகுப்பறைகளுடன் கூடிய பள்ளிக்கூட கட்டிடம், மாணவியர் விடுதி, மாணவர் விடுதி, மாணவர்கள் கழிப்பறை, மாணவியர் கழிப்பறை, கலையரங்கம், விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளோடு இப்பள்ளிக்கூடம் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெரிய செவி மாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி என்ற பெருமையை சுமந்து நிற்கும் சிறப்பு பள்ளியினை திறந்து வைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களின் ஆக்கத்திற்கு ஊக்கமாய் பெரிதும் துணை நிற்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி அறிதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அனைத்து பெரியோர்களுக்கும் அன்பு குழந்தைகளுக்கும் என் வணக்கம். சுமார் நாற்பது லட்சம் மக்கள் தொகை கொண்ட சேலம் மாவட்டத்தில் எழுபத்தி ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மாற்றுத்திறனாளிகள் இன்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவிகள், கல்வி உதவித்தொகை, பல்வேறு வகையான உபகரணங்கள் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஒரு அரசு நடுநிலைப்பள்ளி ஏற்கனவே இயங்கி வருகிறது. செவித்திறன் குறைபாடுகள் உடைய மாணவர்களுக்கான அரசு உயர்நிலைப்பள்ளி ஒரு வாடகை கட்டடத்தில் வசதி குறைபாட்டுடன் இருந்து வந்தது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் பேரில் இன்று ஆறு புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறு சதுரடியில் ஒரு ஒருங்கிணைந்த வளாகமாக இந்த பள்ளி மிக அழகாக ஏற்காடு மலை அடிவாரத்தில் இன்று உருவாகியுள்ளது. இதை இந்த மாவட்ட மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இம்மாவட்ட மக்களின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இப்பள்ளியில் பயிலக்கூடிய மாணவி செல்வி இனியா அவர்கள் தனது சைகை மொழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சமர்ப்பிப்பார்கள். வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் இனியா. நான் சேலம் செவித்திறன் குறையுடையோருக்கான அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பில் படித்து வருகிறேன். இது நாள் வரை என்னுடைய பள்ளி வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்தது. தற்போது புதிய பள்ளி கட்டிடம் ஏற்காடு அடி.
சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு உயர்நிலை பள்ளி கட்டடத்தை, அதாவது செவித்திறன் குறைபாடுடைய மாணவர்களுக்காக கட்டப்பட்டுள்ள கட்டடத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். காட்சிகளை பார்த்தோம். விரிவான விவரங்களை அடுத்தடுத்து வரும் செய்திகளில் பார்க்கலாம்.